காரைக்கால் அம்மையார் ஆலய மாங்கனி திருவிழாவையொட்டி கலை நிகழ்ச்சிகளானது நடைபெற்று வருகின்றன. காரைக்கால் அம்மையார் ஆலய கலையரங்கில் நடைபெற்று வரும் கலை நிகழ்ச்சிகளில் சத்தியமங்கலம் முனைவர் S A Thanikachalam S A T கலைப்பயிற்சி மாணவர்கள் வழங்கிய பம்பை உடுக்கை சிலம்பாட்டம் நிகழ்ச்சியானது நடைபெற்றது.
தென்பழனி மலை மீது தண்டபாணி கோலத்தில், தென்பழனி மலை மீது தண்டபாணி கோலத்தில்.
இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் THANJAI venkat. கலை காலத்தால் அழியாத ஒன்று. கலை நடனம் எல்லோருக்கும் கிடைக்க பெறாத ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை தன்னுடைய திறமையால் வளர்த்து அதை இந்த உலகிற்கு வெளியில் கொண்டு வந்து காட்டக்கூடிய திறமைசாலிகளில் இவரும் ஒருவர். ஆம், பம்பை உடுக்கை பண்டைய காலம் தொட்டு பயன்படுத்தப்படும் ஒரு நாட்டுப்புற இசைக்கருவியாகும். தோல் கருவியான இவை பெரிய தாள வாத்தியங்களில் கிராமிய இசை, சடங்குகள், வழிபாட்டு முறைகளில் பயன்படுத்தப்படக்கூடிய இந்த வாத்தியமானது என்றும் அழியாமல் பாதுகாப்பதற்காக இதனை கையில் பிடித்து கொண்டு, இதனை தலைமேல் தூக்கி கொண்டு இன்றளவும் பின்பற்றி கொண்டிருக்கின்றனர். தமிழ்நாடு விழுப்புரம் மாவட்டம் சத்தியமங்கலம் முனைவர் S A தணிகாசலம் மற்றும் எஸ் ஏ டி கலைப்பயிற்சி பள்ளி மாணவர் மாணவிகள். பம்பை இதை வந்து அவனத்த வாத்தியம் என்றும் சொல்றாங்க. ஏன் என்று சொன்னால் அவனத்தம் என்றால் மூடியது என்று பொருள். சில பகுதிகளில் பாத்தீங்கன்னா தவண்டை என்றும் இந்த பம்பை உடுக்கையை அழைக்கிறாங்க. பம்பை உடுக்கை இவை இரண்டும் நாட்டுப்புற பாடல்களுடைய வாத்தியமாக உள்ளது. இந்த இசை வந்து நையாண்டி மேளத்துல பக்கவாத்தியமாகவும் இசைக்கப்படுகின்றது. பம்பை வந்து மரத்தால் செய்யப்பட்டது மட்டுமல்ல, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ராஜாக்கள், மந்திரிகள் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கோயில்களுக்கு கொடையாக ஐம்பொன்னால் செய்யப்பட்ட பம்பையையும் வெண்கலத்தால் செய்யப்பட்ட பம்பையையும் செய்து பக்தர்கள் காணிக்கையாக கொடுத்திருக்காங்க. அம்மனை வர வைக்கிறதுக்காக இருக்கட்டும், பூசாரி உடுக்கை அடித்து அம்மனை வர வைத்து குறி செல்லக்கூடிய நிகழ்வுகளிலும் இந்த பம்பையும் உடுக்கையும் பயன்படுகின்றது. பம்பை உடுக்கை கொட்டி பரிவட்டம் மேல் கட்டி தங்கரதம் போல ஆடும் வித்தகராக கண்ணி எழுந்தனை தாளத்தையும் கேட்டு ஆடு அச்சாரம் சொல்லி என்று பாடலுக்கு ஏற்ப இந்த பம்பை உடுக்கையானது பயன்பட்டு வருகின்றது. இந்த பம்பை உடுக்கையானது அழிந்து வரும் கலைகளில் இவையும் ஒன்று. அந்த கலையை அழிய விடாமல் முனைவர் ஏ தணிகாச்சலம் மற்றும் அவருடைய குழுவினர்கள் காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் நிலத்தி நிகழ்த்தி காட்டியது காண்போர் மனதை கண்கொள்ளச் செய்தது.
உங்களோட புகழ் எல்லா இடத்துலையும் போகணும். வாய்ப்பு எல்லா
ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை வரப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை வரப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது. போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது காலறியாது. மகனே மகனே காத்துக்கு ஓய்வதேது அடையேது. கலைக்கொரு தோல்வி கிடையாது கிடையாது. இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது. போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது காலறியாது. மகனே மகனே காத்துக்கு ஓய்வதேது அடையேது. கலைக்கொரு தோல்வி கிடையாது கிடையாது.